நமஸ்காரம் நேயர்களே, எஃப்டிபி தமிழ் சேனல் நேயர்களுக்கும் எஃப்டிபி பக்தி சேனல் நேயர்களுக்கும் உங்கள் குன்றத்தூர் பாலாஜியின் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய தாய் என்னை இவ்வளவு தூரம் ஜோதிடத்துல பெரிய ஆளாக்கிய என்னுடைய கண்கண்ட தெய்வம், என் கூடயே இருக்கக்கூடிய என்னோட தெய்வம் கண்ணுடைய நாயகி, அந்த அம்மனை பத்தி தான், அந்த அம்மனோட மகத்துவத்தை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது அந்த கண்ணுடைய நாயகி அப்படின்னு அந்த அம்மனை வந்து நம்ம செல்லமா கூப்பிடணும் அப்படின்னா கண்ணாத்தாள் சொல்லுவாங்க. அந்த அம்மனை ரொம்ப பிரசித்தி வாய்ந்த அம்மன். இது வந்து பல பேருக்கு வந்து இந்த அம்மனை பத்தி கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனா இந்த அம்மனோட பெருமை அதை பத்தி யாருக்கும் தெரியாது. ஏன்னா இந்த அம்மன் வந்து ஒரு பெரிய விளையாட்டை எனக்கு விளையாடி காமிச்சு என்னோட லைஃப்ல என்னை வந்து ஆஹ் அந்த அம்மன் வந்து கண்ணுடைய நாயகி என்னை வந்து பக்தனாக்கியிருக்கா. அதான் உண்மையா சொல்லணும். நான் ஏன் நான் என்னோட என்னோட ஜாதகத்துல எல்லாத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா மேல வந்து ஸ்ரீ கண்ணுடைய நாயகி துணைன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை இல்லாம எந்த ஒரு ஜாதகமும் வெளியில போகாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு எல்லாமே எனக்கு அந்த அம்மா தான், கண்கண்ட தெய்வம் அந்த அம்மா தான். ஏன்னா இந்த அம்மன் வந்து இப்ப இருக்கக்கூடிய அந்த இடம்ங்கிறத பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதாவது சிவகங்கை எல்லாருக்கும் தெரியும். சிவகங்கை மாவட்டம் ரொம்ப வந்து பிரசித்தி வாய்ந்த மாவட்டம். இந்த சிவகங்கையிலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் டிராவல் பண்ணக்கூடிய இடம். இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா நாட்டரசங்கோட்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன கிராமம். அந்த இடத்துலதான் இந்த அம்மனோட திருக்கோயில்ங்கிறது இருக்கு. இந்த அம்மனோட கோவில் அந்த ஏரியால எங்க போய் நீங்க யார்கிட்ட கேட்டாலும் கண்ணுடைய நாயகி அம்மன் கோவில், கண்ணாத்தாள் கோவில் எங்கன்னு கேட்டா எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னங்கிறத மெயினா தெரிஞ்சுக்கணும். அதாவது கண் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த அம்மனை மனசுல நினைச்சுண்டு ஒரு ரூபா காயின் மஞ்ச துணியில முடிஞ்சு வச்சுட்டு, தாயே எனக்கு கண்ணுல இந்த குறை இருக்கு, அதை நல்லபடியா நிவர்த்தி பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு வேண்டிங்கோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், அதுக்கு உண்டான அந்த மருத்துவர் சொல்லக்கூடிய அந்த கண்ணுடைய நாயகி எல்லாத்தையும் உங்களுக்கு செஞ்சு வைப்பா. என் வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயத்தை நடத்தி காமிச்சிருக்காங்க லைஃப்ல. ஏன் அந்த அம்மனுக்கு வந்து நான் இவ்வளவு ஒரு பக்தன், இவ்வளவு ஒரு விசுவாசி ஆனங்கிறத இந்த பதிவுல சொல்லறதுக்கு நான் சந்தோஷமா இருக்கேன். அதனாலதான் இந்த விஷயத்த நான் சொல்லறதுக்கு, ஏன்னா எல்லாரும் இந்த அம்மனை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதாவது நான் ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ஒரு கம்பெனியில நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது வேளச்சேரியில வந்து நான் வந்து என்னோட வாடகை வீட்டுல வேளச்சேரியில நான் குடியிருந்தேன். அப்போ எங்களோட சொந்தத்துல வந்து, அதாவது எங்களோட சொந்தத்துல ஒரு மாமி ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்து யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க, ஏன்ட்ட மாத்திரம் இந்த இந்த கோயிலுக்கு போய் இந்த அம்மனை பார்த்துட்டு வா, இந்த அம்மனை பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
அப்போ நான் வந்து நிறைய தடவை அவங்கள வந்து நான் திட்டிருக்கேன், கோவப்பட்டிருக்கேன். எனக்கு அந்த அம்மனை பத்தி யாருன்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது ஏன்ட்ட மாத்திரம் எதுக்கு இந்த மாதிரி சொல்றீங்க, தெய்வத்தோட தயவுசெய்து விளையாடக்கூடாது, என்கிட்ட இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு திட்டிருக்கேன் அவங்கள. அப்ப அந்த அம்மனை பத்தி நான் கேர் பண்ணினதே கிடையாது. உண்மையான விஷயம் அதுதான். அப்போ ஒரு நாள் வந்து என்னோட தோழரோட வந்து நான் வந்து பைக்ல போயிட்டு இருக்கேன் வேளச்சேரியில இருந்து. எனக்கு அப்போ ஆஃபீஸ் வந்து ஜெமினி ஜெமினி ஃபிளைஓவர் கிட்ட. அப்ப நான் ஆஃபீஸ்க்கு வந்து அவரோட நான் டூ வீலர்ல போயிட்டு இருக்கும் போது கரெக்டா கோடம்பாக்கம் அந்த இதுகிட்ட கிராஸ் பண்ணும் போது கண்ணுல வந்து ஏதோ மண்ணு மாதிரி விழுந்தது. கண்ணுல விழுந்த உடனே என்னால உறுத்தல் தாங்க முடியல, கண்ணை அப்படியே கசக்கிண்டே இருந்தேன். அவரும் என்னை வந்து கரெக்டா அந்த ஆஃபீஸ் ஸ்பாட்ல இறக்கி விட்டுட்டு அவரு அவர் வேற இடத்துக்கு போகணும் போயிட்டார். ஆஃபீஸ்க்கு வந்தேன், தண்ணியை போட்டு வாஷ் பண்றேன். ஒரு பவுல்ல வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணியை வச்சுட்டு கண்ணை முக்கி எடுக்கிறேன். கண்ணுலேருந்து அந்த மண்ணு வெளியில வரவே இல்லை, அப்படியே உறுத்துருது. கண்ணு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துல பெருசா வீங்க ஆரம்பிச்சிடுது. என்னால வலி தாங்க முடியல. பார்த்தா சைனீஸ் மாதிரி ஆயிடுது. இப்பவும் பார்க்க சைனீஸ் மாதிரி தான் இருப்பேன், அது வேற விஷயம். சைனாக்கார மாதிரி கண்ணு வந்து பெருசா ஆயிடுத்து, கண்ணு கண்ணு வந்து அப்படியே வீங்கி ஒரு மாதிரி ஆயிடுத்து. என்னால வந்து என்ன பண்ணேன்னு தெரியல, கண்ணு எரியுது, குத்துறது அப்படியே. அப்ப வந்து அந்த மண் அந்த அம்மனை வந்து மனசுல நினைச்சுட்டேன், கண்ணாத்தா எவ்வளவோ தடவை நான் வந்து உன்னை வந்து அலட்சியப்படுத்தியிருக்கேன், எனக்கு கண்ணு இப்படி வலிக்குது, என்னால கண்ணு திறக்கவே முடியல, எனக்கு உதவி செய்ய தாயேன்னு அழுதேன். அப்ப என் கூட வந்து என் கூட வேலை செய்யறவங்க, அவங்க பேர் வந்து சுசித்ரான்னு பேர், ரொம்ப பாசம், தம்பின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்ப வந்து அவங்க என்ன ஆட்டோல வந்து டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு டாக்டர். அந்த டாக்டர்கிட்ட போனும் போத ராதிகா சுப்பிரமணியம் சொல்லிட்டு அவங்களோட பேரு, கண்ணுல இருக்கக்கூடிய அந்த மண்ணை வந்து எடுத்து விட்டாங்க பஞ்சால. எடுத்து விட்டுட்டு நல்லா கேட்டுங்க, இதுக்கப்புறம் தான் அந்த அம்மனோட விளையாட்டு. கண்ணு வந்து அப்படியே திறக்க முடியல, வீங்கிட்டு இருக்கு. அந்த டிராப்ஸ், அதாவது என்னன்னா அஞ்சு டிராப்ஸ் எழுதி கொடுத்தாங்க, ஐ டிராப்ஸ், கண்ணு மருந்து. ஒரு வேளைக்கு அஞ்சு டிராப்ஸ் விடணும். இதே மாதிரி ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை விடணும். இது மாதிரி மூணு நாள் தொடர்ந்து விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அவருக்கு கண்ணு வந்து நல்லா கிளியர் ஆயிடும், வலியெல்லாம் நின்றுடும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா கேட்டுங்கோ, ஒரு நாளைக்கு அஞ்சு மருந்து மூணு வேளை விடணும் ஃபுல்லா. அது மாதிரி மூணு நாளைக்கு இந்த மாதிரி விட்டுண்டு வரணும். எனக்கு ஒண்ணுமே புரியல. சரின்னு என்ன பண்ணேன், எல்லா மருந்தையும் கலெக்ட் பண்ணிட்டு நேரா எங்க வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த உடனே என் மனைவி பார்த்துட்டு கண்ணு எப்படி ஆயிடுதுன்னு கேட்கும்போது அந்த மாதிரி டாக்டர்கிட்ட போயிட்டு வந்து என்ன சொன்ன உடனே அப்போ சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து இந்த ஐ டிராப்ஸை வந்து கண்ணில் போடுறாங்க என் ஒய்ஃப்.
அஞ்சு டிராப்ஸ் கண்ணில் விடுறாங்க. விடும் போத எனக்கு கண்ணு திறக்க முடியல, வலி ஜாஸ்தியா இருக்கு. அப்பவும் அந்த அம்மனை வந்து மனசுல நினைச்சுருக்கேன், கண்ணாத்தா எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டு, கண் பா கண்ணு வந்து அவ்வளவு வலிக்குது, என்னால வந்து கண்ணை திறந்து பார்க்க முடியல தான்னு சொல்லிட்டு அழுகிறேன். அப்போ அந்த அஞ்சு டிராப்ஸையும் என் கண்ணில் விடுறான் என் ஒய்ஃபு. விட்டு முடிச்சுட்டு நல்லா தூங்கினேன், த்ரீ ஹவர்ஸ் நல்லா தூங்கிட்டேன். காஃபி குடிக்கிறதுக்கு என்ன என் ஒய்ஃப் எழுப்பும் போத என்னை பார்க்கறான். என் ஒய்ஃபுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன அப்படின்னா கண்ணு கிளியரா இருக்கு, எந்த ஒரு செவப்பான விஷயமும் கண்ணுல இல்லை. அதை தவிர வந்து நான் ஆஸ் யூஷுவல் நார்மலா இருக்கிற மாதிரி இருக்குன்னா என் ஒய்ஃபுக்கு வந்து அவளுக்கு கண்ணுல தண்ணி வருது. அப்புறம் நான் கண்ணாடியில போய் பார்க்கறேன், எனக்கு ஒண்ணுமே புரியல, கண்ணு வந்து அவ்வளவு கிளீன் ஆயிடுது. உடனே அன்னைக்கே முடிவு பண்ணேன், இந்த அம்மனுக்கு இமீடியட்டா நான் வந்து இம்மீடியட்டா ஒரு ரூபா முடிஞ்சு வச்சுட்டு இந்த வாரத்துக்குள்ள கிளம்புறேன், அந்த அம்மனை போய் பாக்குறேன்னு சொல்லிட்டேன். அப்ப அந்த அம்மனை பார்க்கறதுக்காக கோயிலுக்கு போயிட்டோம். நானும் ஒய்ஃபும் முதல் தடவை போறோம், கோயிலுக்கு போறோம். கையில பாத்தீங்கன்னா பைசா எவ்வளவு இருக்கோ எல்லாத்தையும் வீட்டுல இருந்து கலெக்ட் பண்ணிட்டேன். எங்க போகணும் எப்படி போகணும்னு தெரியல. மதுரை போனேன். மதுரை போய் கண்ணாத்தாள் கோயில்னு அவங்க ரூட்டை சொன்னாங்க. போகும்போதே என்ன பண்ணேன், ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு புடவையை வாங்கிட்டு போயிட்டேன் அம்மனுக்கு. அது என்ன புடவைன்னா தெரியாது, வாங்கிட்டு நேரா கிளம்பிட்டேன் கோயிலுக்கு. அன்னைக்கு நான் போகும்போது வியாழக்கிழமை, எப்பவுமே அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் அந்த கோயில்ல கூட்டம், ஏன்னா ஊர் கோயில். வியாழக்கிழமை கோயில்ல யாருமே இல்லை. நானும் என் ஒய்ஃபும் நல்லா கேட்டுக்கோ, கரெக்டா ஒரு பதினோரு மணிக்கு அந்த கோயிலுக்கு போறோம். போயிட்டு அந்த புடவையை கவுண்டர்ல கொடுக்குறேன், அம்மனுக்கு புடவை சாத்தணும் அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, சார் இனிமேல் நெக்ஸ்ட் டைம் நீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா காட்டன் புடவையா வாங்கிட்டு வந்தீங்கன்னா அம்மனுக்கு டெய்லி நினைச்சு கட்டுவோம், இதுனா ஒரு நாள் கட்டிட்டு ஏலத்துக்கு விட்டுருவோம் சார். பரவாயில்ல சார், தெரியல வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப அந்த புடவைய அம்மனுக்கு அவர் கட்டி விடுறதுக்காக உள்ள எடுத்துட்டு போறார். நல்லா கேளுங்க, கோவில்ல யாரும் கிடையாது, நானும் ஒய்ஃபும் மாத்திரம்தான் இருக்கோம், ஊர் கோவில், வேற மக்கள் யாருமே இல்லை. அப்போ அந்த புடவைய வந்து அம்மனுக்கு சால்வையா போத்துறாரு அந்த பூசாரி. அப்ப தரிசனம் முடிச்சுட்டு ஆரத்தி எல்லாம் காமிச்ச உடனே ரெண்டு பேரும் வந்து கொடிமரத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு என் ஒய்ஃபும் நானும் கோயிலை வந்து பிரகாரத்தை சுத்தி வரோம். அப்ப பிரகாரத்தை சுத்தி வரும்போது கூட யாரும் வரல, முன்னாடி யாரும் போல பின்னாடி யாரும் போல, நானும் என் மனைவி மாத்திரம்தான். அந்த கோயிலை சுத்தி வரும்போது அப்ப என் மனைவி என்கிட்ட கேட்கிறா, இந்த இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கோயிலுக்கு நம்ம கண்டுபிடிச்சு வந்திருக்கோம், நம்ம வாங்கின்னு வந்த புடவையை அந்த அம்மனுக்கு கட்டி விட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனைவி என்கிட்ட கேட்கிறா. அப்ப நான் சொன்னேன் என் மனைவிட்ட, நமக்கு விடிய காத்தால வரணும், கோவில் திறக்கும் போது நம்ம வந்தோம்னா அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு நம்ம புடவையை கட்டி விடுவாங்க. இப்போ வந்து அலங்காரம் பண்ணியிருக்கும் போது அம்மனுக்கு எப்படி நம்ம புடவையை கட்டி விடுவாங்க, அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க கூடாது. அம்மனோட உடம்புல அந்த புடவை பட்டு எடுத்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு என் ஒய்ஃபுக்கு நான் காம்ப்ரமைஸ் பதில் சொல்லிட்டு அப்படியே சுத்தி வரோம் பிரகாரத்தை. சுத்தி வந்துட்டு நாங்க கொடிமரத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் செருப்பு மாட்டுறதுக்காக வாசலுக்கு போறோம். வாசல்ல போய் செருப்பு மாட்டிட்டு அந்த பூ கூட இருக்கு பார்த்தீங்களா, அதை கொடுக்கறதுக்காக அந்த கடைக்கு போறேன். பூசாரி ஓடி வர்றார்.
என்ன பூசாரி ஓடி வராத பார்த்தா, சார் நீங்க தானே புடவை சாத்தினீங்க, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார், உச்சிக்கால பூஜை ஆரம்பிக்கும், உங்க புடவையை அம்மனுக்கு கட்டி விட்டுறேன். நீங்க என்ன நினைப்பீங்க அந்த இடத்துல சொல்லுங்க, அந்த இடத்துல நீங்க என்ன நினைப்பீங்க? அப்போ கண் கலங்கி அழுதான் அந்த இடத்துல. அப்ப என் மனைவிட்ட நான் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் வச்ச கோரிக்கையை வந்து அந்த அம்மன் கேட்டுட்டா. அதாவது புள்ள இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கான், நமக்கு புடவை வாங்கிட்டு வந்துருக்கான், அந்த புடவைய வந்து நம்ம வந்து வாங்கிக்கணும்னு அந்த அம்மன் விரும்பிட்டா அப்படின்னு நான் நினைச்சு சந்தோஷப்பட்டேன். அன்னிலேருந்து அந்த அம்மன் தான் எனக்கு எல்லாம். எவ்வளவு நாள் அந்த அம்மன்ட்ட என் குறைகளை சொல்லியிருக்கேன். ஏன் இந்த பதிவுல அந்த அம்மனை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னா, உங்க குடும்பத்துல உங்க சொந்தங்கள் நண்பர்கள் யாருக்காவது கண்ணுல எந்த பிரச்சனை இருந்தாலும் ஒரு மஞ்ச துணியை எடுத்து அதுல குளிச்சுட்டு ஒரு மஞ்ச துணியில ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வச்சு, நாட்டரசங்கோட்டை கண்ணுடைய நாயகி கண்ணாத்தா நீதாம்மா எனக்கு எல்லாம், எனக்கு இந்த கண்ணுல இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை நிவர்த்தி பண்ணி வைன்னு சொல்லிட்டு நீங்க வேண்டிங்கோ, எழுதி தரேன் சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த அம்மன் மேல நம்பிக்கை வச்சு சொல்றேன். அவ வந்து டாக்டருக்கு டாக்டர் கண்ணாத்தா, நிச்சயமா உங்களோட அந்த கோரிக்கையை இமீடியட்டா நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரே தெய்வம் நாட்டரசங்கோட்டை கண்ணுடைய நாயகி தான். இது வந்து அனுபவபூர்வம், ஒரு நாள் ரெண்டு நாள் அனுபவம் இல்லை, மூணு நாலு வருஷம் தொடர்ந்து எனக்கு வந்து அவ வந்து என்ன சொல்லுவாங்க, அற்புதத்தை நடத்தி காட்டினான் அந்த அம்மா. பக்தி விகடன் சொல்லிட்டு ஒரு புக்ல வந்து ஒரு எட்டு வருஷம் முன்னாடி நானும் என் ஒய்ஃப் அந்த கோயிலுக்கு போயிருக்கும் போது பேட்டி எடுக்க வந்த போது அந்த கோயில் பூசாரி எங்களை ரெக்கமெண்ட் பண்ணி அந்த அம்மனை பத்தி சொல்ல சொன்னான். அந்த பேட்டியில நான் சொல்லியிருந்தேன் அம்மனை பத்தி. சத்தியமான விஷயம் நான் சொல்றது, இந்த ஒரு மீடியாக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க, சத்தியமான விஷயம். அந்த அம்மனுக்கு இருக்கக்கூடிய சக்தி வந்து அவ்வளவு. அதனாலதான் அந்த ஊர்ல நீங்க பாத்தீங்கன்னா யார் என்ன பிசினஸ் பண்ணினாலும் அம்மன் வந்து ஒன் ஆஃப் the partner, ஒரு ஷேரை கொண்டு வந்து அந்த அம்மனோட உண்டியில போட்டுருவாங்க. அது தவிர அந்த அம்மனோட அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவங்களுக்கு பேரு பாத்தீங்கன்னா கண்ணம்மா, கயல்விழி, கண்ணுடைய நாயகி, கண்ணாத்தா, இந்த மாதிரி தான் இருக்கும். கண்ணப்பன், இந்த மாதிரி தான் பேர் வைப்பாங்க. கண் சம்பந்தமான விஷயங்கள் தான் வைப்பாங்க. அதனாலதான் கண்ணுடைய நாயகின்னு சொல்லிட்டு அந்த அம்மனுக்கு பேர். அதாவது நாட்டரசங்கோட்டை கண்ணுடைய நாயகி அலைஸ் கண்ணாத்தாள். இந்த அம்மனை மனசுல எல்லாருமே நினைச்சுங்கோ. எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கிறதோ சிவகங்கை போயிட்டு அங்க நாட்டரசங்கோட்டையில போயிட்டு அந்த அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. நிச்சயமா சொல்றேன், கண்ணுக்குள்ள இமையா இருந்து உங்க குடும்பத்தை அவ காப்பாத்துவா. எந்த ஒரு குறையும் இல்லாம உங்க எல்லாரையும் அவ பார்த்துப்பா. இதை வந்து தாராளமா நீங்க எப்ப வேணாலும் நினைச்சுட்டு அந்த அம்மனை மனசுல நினைச்சுட்டு கண் சம்பந்தமான என்ன பிரச்சனை உங்க குடும்பத்துல யாருக்கு இருந்தாலும் வேண்டிங்கோ, நம்பிக்கையோட வேண்டிங்கோ, நான் அம்மா இருக்கேன்டான்னு சொல்லிட்டு உங்க முன்னாடி அவ வந்து நிற்பா.
ஓகேங்களா? இது இந்த அம்மனை பத்தி சொல்றதுல அவ்வளவு பெருமையா நான் நினைக்கிறேன். இந்த பதிவை நீங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க, இதோட பலனை எல்லாரும் அடையணும்னு சொல்லிட்டு நான் அம்மன்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாமே எனக்கு வந்து கண்ணுடைய நாயகி தான். ஓகேங்களா? அவளோட ஆசீர்வாதத்தால நீங்களும் உங்க குடும்பத்தாரும் சகல சௌபாகியத்தோட, நீண்ட ஐஸ்வர்யத்தோட, தேகபலத்தோட, பாதபலத்தோட, நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட, எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம சகல சம்பத்தையும் பெற்று தீர்காயுசா இருக்கணும்னு சொல்லிட்டு கண்ணுடைய நாயகி ஆசீர்வாதத்தால எல்லாரும் நல்லபடியா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் சார். ஓகேங்களா? இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பார்த்ததோட நிறுத்திடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு ஜாதக ரீதியா என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே என்னோட WhatsApp mobile number nine double eight four two double seven two six three அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க எனக்கு தாராளமா எப்ப வேணாலும் நீங்க என்கிட்ட பேசலாம் சார். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.